சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி. சாதாரணமாவே மாதந்தோறும் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் வரும். அந்த வகையில இந்த தை மாதத்தோட அபிஜித் நட்சத்திர நேரம் வந்து இன்னைக்கு தை அமாவாசை அன்னைக்கு வந்திருக்கு. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம இறைவன் கிட்ட என்ன பிரார்த்தனை வச்சாலும் சரி, அது அப்படியே கூடிய விரைவில் நடக்கும்ன்றது நம்பிக்கை. இருபத்தி எட்டாவது நட்சத்திரமா இருக்கிற இந்த சக்தி வாய்ந்த அபிஜித் நட்சத்திரத்தை மனுஷங்க கிட்ட கொடுத்தா அவங்க தவற பயன்படுத்திக்குவாங்கன்றதுக்காக கிருஷ்ண பரமாத்மா இந்த நட்சத்திரத்தை தன்னோட மயில் இறகுல ஒளிச்சு வச்சதா நம்மளோட சாஸ்திரத்துல இருக்கிற புராண கதைகள் சொல்லுது. உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்துக்கு இடைப்பட்ட இருபது நிமிட காலத்தை தான் அபிஜித் நட்சத்திர நேரம்னு சொல்லுதோம். அபிஜித் முகூர்த்த நேரம்ன்றது வேற, அபிஜித் நட்சத்திரம்ன்றது வேற. அபிஜித் முகூர்த்தம்ன்றது தினந்தோறும் மதியம் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணியில இருந்து பன்னிரெண்டு பதினைந்து மணி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்தை தான் அபிஜித் முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. தினந்தோறும் இந்த நேரத்துல நம்மளோட வேண்டுதலை பிரபஞ்சத்துக்கிட்ட சொன்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் அதை விட சக்தி வாய்ந்ததுதான் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம். சரி, அந்த அபிஜித் நட்சத்திர நேரம் தை அமாவாசை அன்னைக்கு எந்த குறிப்பிட்ட இருபது நிமிடத்துல வந்திருக்கிறது, அந்த நேரத்துல இறைவன்கிட்ட எப்படி வேண்டுதல் வைக்கணுங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். தை மாதம் அபிஜித் நட்சத்திர நேரம் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது இன்னைக்கு காலை எட்டு எட்டு மணில இருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல பூஜை அறையில விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைச்சு உங்களோட பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லணும். முதல் முறை அபிஜித் நட்சத்திர நேரத்துல என்ன பிரார்த்தனை செய்றீங்களோ அந்த பிரார்த்தனை நிறைவேறும் வரைக்கும் அடுத்தடுத்த மாதம் வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்திலையும் ஒரே பிரார்த்தனையா தான் வைக்கணும். மாத்தி மாத்தி பிரார்த்தனை செய்யறப்போ வேண்டுதலுக்கான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்காது. பூஜை அறையில ஏற்றி வச்சிருக்கிற விளக்குக்கு முன்னாடி உங்களோட வேண்டுதலை வைக்கலாம். நல்ல வேலை கிடைக்கணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், பிள்ளைகள் வந்து நல்லா படிக்கணும், கடன் தீரணும், இப்படி நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் சரிதான். நீங்க என்ன வேண்டுதல் வச்சிருக்கிறீங்களோ அது சம்பந்தப்பட்ட மந்திரங்களை சொல்லி நீங்க வழிபாடு செய்யலாம். நல்ல வேலை கிடைக்கணும்னா ஹனுமன் மந்திரம், கடன் சுமை குறையணும்னா மகாலட்சுமி மந்திரம், பண வரவு அதிகரிக்கும்னா குபேரர் மந்திரம், இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச மந்திர உச்சாரணங்களை சொல்லி இந்த பிரார்த்தனையை நீங்க இறைவன்கிட்ட வைக்கலாம். இல்லையா உங்களோட குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு மந்திரத்தை கூட நீங்க சொல்லலாம், தவறு கிடையாது. இந்த இருபது நிமிஷங்களையும் உங்க மனசை ஒருநிலைப்படுத்தி பிரார்த்தனை செய்யுங்க. நம்பிக்கையோட பிரார்த்தனை வைங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாம நம்ம என்ன செஞ்சாலும் அது நிச்சயமா பலன் தராது. நம்பிக்கையோட இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்லதே நடக்கும். அமாவாசை திதியோடு சேர்ந்து வந்திருக்கிறதுனால இந்த நேரத்துல குலதெய்வத்துக்கும் நன்றி சொல்லலாம், முன்னோர்களுக்கும் நன்றி சொல்லலாம். அது மூலமா நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.